அடிக்கிற வெயிலில் வந்து நாற்று அறுத்து கொடுக்க முடியாதா? அதான் இப்போவே அறுக்க ஆரம்பிச்சாச்சு. என் வீட்டுக்காரர் வந்து நாற்று அறுத்துட்டு இருக்காரு. போய் வாங்க அப்படியே போகலாம். புதுசாக வந்து சேனலுக்கு வரவங்க லைக் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இன்றைக்கி லேட் ஆகிடுச்சு. இப்போ தான் சொன்னாங்க நாற்று இல்லை இங்கே அறுக்கணும் அப்படின்ட்டாங்க. அதனால் இப்போ அறுக்கிறோம். இல்லைன்னா முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் நாங்கள் 4 மணிக்கெலாம் அறுக்க ஆரம்பிச்சிருப்போம். இலந்த பழத்தை இலந்த காயை பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்ட்டு. எல்லாம் பிஞ்சு போட்டிருக்கு. சூப்பராக கூட நல்லாயிருக்கும். இந்த வாட்டி இலந்த காய் ஏகப்பட்ட காய் எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஆனால் பறிக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னும் பெருக்கணும். சிலது அந்த பிஞ்சாக இருக்கும்போது மென்று சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே தான் நாற்று இருக்கிற இடம். எப்படி இருக்குங்க? இதான் நாற்று இருக்கிற இடம். பார்த்து தான் போகணுங்க. ஒத்தடி பாருங்க. இருட்டை வேற செஞ்சுட்டு தான் போயிட்டுருக்கேன். ஒரு லைக் போட்டுருங்க. முள்ளு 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 இருங்க. Like like. ஆ.
நல்லா வளர்ந்துட்டல என்னங்கண்ணே? நல்லா வளர்ந்துட்டலங்கண்ணே நாற்று.
டீ போட வாரேன் போ.
டீ போடட்டா? வந்துடுவீங்களா அதுக்குள்ளேயும்?
இதை கட்டிட்டு வரேன் போ. அடுக்கல.
சரி வாங்க.
பரவாயில்ல, இதில் வச்சு போட்டா.
ஆமாம், அந்த தூணில் வைங்க. கீழே பார்த்து தான் நடக்கணும். இங்கே தட்டை கிட்ட காலில் குத்தி விட்டுரும். ஒரு லைக் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருமே லைக்கே போடலை. ஒரு லைக் போட்டு விடுங்க லைவுக்கு. வந்தாச்சு. இங்கே கீழே ஏன் பார்த்து போகிறேன்னா இங்கே முள்ளு கிள்ளெல்லாம் இருக்கும். அதனால தான் பார்த்து பார்த்து நடக்கிறேன் தோட்டத்துக்குள்ளே. நாற்று அறுத்தோம் இவ்வளோ நேரம், கொஞ்சம் நேரம் நாற்று அறுத்தாச்சு. எங்க? ஆமாம், அங்கே தான் போகணும். இங்கே வண்டி வராது இதுக்குள்ளெல்லாம். அதுக்குள்ளாடி தான் போகணும். போக முடியாதா அதுக்குள்ளே? போன தடவை மொட்டையெல்லாம் இருந்துச்சு. ஆமாம், சின்னதாக தானே இருக்கும். நாற்று தான் வளர்ந்துருக்காதுல. நாங்கள் நடக்கிறது பாதை கிடந்துச்சுல. இப்போ வளர்ந்துருக்கு, லாஸ்ட்டில் இருந்திருக்கு.
இல்லைன்னா இப்படி வாங்க, இப்படி வந்து கொண்டு போய் போடுங்க. நாற்று அறுத்துக்கிட்டு இருக்காங்க. பொழுது ஆயிடுச்சு. ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருமே லைக்கே போட மாட்டேங்கிறீங்களே. இது எப்படி இருக்கு பாருங்க தோட்டம். மழை வர மாதிரி ஆனால் இருட்டிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் மழை ஒன்றும் வரவே இல்லை. சரி ஓகே, வீட்டுக்கு போவோம். இதுக்கு மேலாம் இங்கே இருக்கக்கூடாது. இருட்டிக்கிட்டா இதுக்கு மேலாம் இங்கே நிற்கக்கூடாது. நம்ம பாட்டுக்கு வீட்டுக்கு போக வேண்டியதான். பின்னாடி வந்து போர் ஓடிக்கிட்டு இருக்கு. கிணறு எங்கே இருக்குது? கிணறு தெரியலையே. எந்த இருக்குது? போர் ஓடிக்கிட்டு இருக்கு. கிணத்துக்குள்ளே தண்ணி விழுந்துக்கிட்டு இருக்கு. அதான் அப்படி சவுண்டு கேட்கும். நாற்று எடுத்து முடிச்சாச்சு. யாருமே கமாண்டே கொடுக்கலையே. ஒருவேளை கமாண்ட் எதுவும் பண்ண முடியாமல் இருக்குதா? யாராவது ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது கமாண்டை கூட ஏதாவது ஆஃப் பண்ணியிருக்கும், சிலருக்கு தெரியாது. ஒரு ஹாயின்னு மட்டும் ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க யாராவது. என் வீட்டுக்காரர் வராருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன் நான் அங்கேயே. இழந்த காய் எவ்வளோ கிடக்கு பாருங்க. பறிக்கிறதுல முள்ளே கொடுத்தோம். இந்த மாதிரி குட்டி குட்டியா.
கிணத்துல தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஓடிக்கிட்டு இருக்கு, இதுதான் கிணறு. நாற்று வீட்டுக்கு வந்தாச்சு. என்னாச்சு, யாருமே லைக்கும் போடலை, கமாண்டு சொல்லு, கமாண்டே பண்ணலையே, ஏன் என்னாச்சு? எதுவும் கமாண்ட் எதுவும் ஆஃப் பண்ணியிருக்கா சொல்லுங்கப்பா. யாராவது கமாண்ட் ஆஃப் பண்ணிடலனாலும் ஒரு ஹாய் போட்டு விடுங்க, ஹாய்ன்னு சொல்லுங்கள். வீட்டுக்கு வந்தாச்சு.
அது சார்ஜ் வேஸ்டா கிடக்கு.
யார் ஒயரு? இந்த சார்ஜ் போடணும்.
என்னோட சார்ஜ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்குள்ளே டிவி ஓடுது. டிவி சவுண்டை கம்மி பண்ணி வச்சுட்டு போய் டீயை போடுவோம். பால் ஆட்டை நாய்க்குட்டி வேறு நிற்கிது, நாய்க்குட்டிக்கு பாலை ஊற்றி வச்சுட்டு.
யாருமே கமாண்டே கொடுக்கல. ஒரு கமாண்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமாண்ட் எதுவும் ஆஃப் ஆகியிருக்கா என்ன இது? கமாண்ட் ஆஃப் ஆகலைன்னா ஒரு கமாண்ட் மட்டும் கொடுத்து விடுங்க. கமாண்ட் எதுவும் ஆஃப் பண்ணிட்டேனா தெரியாமல். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் லேட்டாக லைவ்ல வரேன். என்னன்னு தெரியல, கமாண்டு கட்டாகி இருக்கோ என்னமோ தெரியல, யாருமே கமாண்டே பண்ணலை. இருங்க, நான் கட் பண்ணிவிட்டு கூப்பிட்றேன். கொஞ்சம் லேட்டாக கூப்பிட்றேன். பாய்.